ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே சாதனையாளர்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்டப்பெயர் உண்டு, புனைப்பெயர் உண்டு. அந்த மாதிரி நம்மளுடைய உரைநடை ஆசிரியர்கள், கவிதை, நாடகம் எழுதினவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு சில பட்டப்பெயர்கள் உண்டு. இப்போ யாருக்கெல்லாம் என்னெல்லாம் பட்டப்பெயர்களும் புனைப்பெயர்களும் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கேள்வி ஒன்று, நகைச்சுவை அரசு என்ற பட்டம் பெற்றவர் யார்? நகைச்சுவை அரசு என்ற பட்டம் பெற்றவர் எஸ் என் கிருஷ்ணன். ஒன்றுக்கான பதில் option A S N Krishnan. கேள்வி ரெண்டு, பகுத்தறிவு பகலவன் என அழைக்கப்பட்டவர் யார்? பகுத்தறிவு பகலவன் என அழைக்கப்பட்டவர் பெரியார். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி பெரியார். கேள்வி மூன்று, கலைவாணர் என்ற பட்டம் பெற்றவர் யார்? கலைவாணர் என்ற பட்டம் பெற்றவர் என் எஸ் கிருஷ்ணன். மூணுக்கான பதில் option B N S Krishnan. கேள்வி நான்கு, பேரறிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? பேரறிஞர் என அழைக்கப்பட்டவர் அறிஞர் அண்ணா. நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா. கேள்வி ஐந்து, படிக்காத மேதை என அழைக்கப்பட்டவர் யார்? படிக்காத மேதை என அழைக்கப்பட்டவர் காமராஜர். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி காமராஜர். கேள்வி ஆறு, கர்ம வீரர் என அழைக்கப்பட்டவர் யார்? கர்ம வீரர் என அழைக்கப்பட்டவர் கூட காமராஜர். ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ காமராஜர். கேள்வி ஏழு, கப்பலோட்டிய தமிழன் என அழைக்கப்பட்டவர் யார்? கப்பலோட்டிய தமிழன் என அழைக்கப்பட்டவர் ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வ உ சி வ உ சிதம்பரனார். ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி எட்டு, ஏழை பங்காளர் என அழைக்கப்பட்டவர் யார்? ஏழை பங்காளர் என அழைக்கப்பட்டவர் எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி காமராஜர். கேள்வி ஒன்பது, தேசத்தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? தேசத்தந்தை என அழைக்கப்பட்டவர் ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி காந்தியடிகள். கேள்வி பத்து, பெருந்தலைவர் என அழைக்கப்பட்டவர் யார்? பெருந்தலைவர் என அழைக்கப்பட்டவர் காமராஜர்.
கேள்வி பதினொன்று, குழந்தை கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? குழந்தை கவிஞர் என அழைக்கப்பட்டவர் பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி அழ வள்ளியப்பா. கேள்வி பன்னிரெண்டு, பொது உடைமை கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? பொது உடைமை கவிஞர் என அழைக்கப்பட்டவர் பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கேள்வி பதிமூன்று, நாமக்கல் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? நாமக்கல் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் டி வே ராமலிங்கம் பிள்ளை. கேள்வி பதினான்கு, பாட்டுக்கொரு புலவன் என அழைக்கப்பட்டவர் யார்? பாட்டுக்கொரு புலவன் என அழைக்கப்பட்டவர் பாரதியார். பி தான் கரெக்டு. பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் பி பாரதியார். கேள்வி பதினைந்து, நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா என அழைக்கப்பட்டவர் யார்? நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா என அழைக்கப்பட்டவர் பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் பி பாரதியார். கேள்வி பதினாறு, தமிழ் மூதாட்டி என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் மூதாட்டி என அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் டி ஔவையார். கேள்வி பதினேழு, தெய்வ புலவர் என அழைக்கப்பட்டவர் யார்? தெய்வ புலவர் என அழைக்கப்பட்டவர் பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் பி திருவள்ளுவர். கேள்வி பதினெட்டு, வள்ளலார் என அழைக்கப்பட்டவர் யார்? வள்ளலார் என அழைக்கப்பட்டவர் ராமலிங்க அடிகள் தான் வள்ளலார் என அழைக்கப்பட்டார். கேள்வி பத்தொன்பது, பாவேந்தர் என அழைக்கப்பட்டவர் யார்? பாவேந்தர் என அழைக்கப்பட்டவர் பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதி தாசன். கேள்வி இருபது, தமிழ் நாடக பேராசிரியர் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் நாடக பேராசிரியர் என அழைக்கப்பட்டவர் பம்மல் சம்பந்த முதலியார். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி இருபத்தி ஒன்று, காந்திய கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? காந்திய கவிஞர் என அழைக்கப்பட்டவர் வே ராமலிங்கம் பிள்ளை. இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி இருபத்தி ரெண்டு, தமிழ் நாடகத் தலைவர் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் நாடகத் தலைவர் என அழைக்கப்பட்டவர் சங்கரதாஸ் சுவாமிகள். இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி இருபத்தி மூன்று, புரட்சி கவிஞர் என பட்டம் பெற்றவர் யார்? புரட்சி கவிஞர் என்ற பட்டம் பெற்றவர் இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதி தாசன்.
கேள்வி இருபத்தி நான்கு, கவிச்சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? கவிச்சக்கரவர்த்தி என அழைக்கப்பட்டவர் கம்பர். இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி கம்பர். கேள்வி இருபத்தி ஐந்து, சிந்துக்கு தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? சிந்துக்கு தந்தை என அழைக்கப்பட்டவர் இருபத்தி ஐந்துக்கான பதில் பாரதியார். பி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஆறு, கொடிகாத்த குமரன் என அழைக்கப்பட்டவர் யார்? கொடிகாத்த குமரன் என அழைக்கப்பட்டவர் திருப்பூர் குமரன். அவருடைய பேரு குமாரசாமி. இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி இருபத்தி ஏழு, கவிமணி என்ற பட்டம் பெற்றவர் யார்? கவிமணி என்ற பட்டம் பெற்றவர் தேசிக விநாயகம் பிள்ளை. இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி இருபத்தி எட்டு, மகாகவி என்ற பட்டம் பெற்றவர் யார்? மகாகவி என்ற பட்டம் பெற்றவர் இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதி தாசன். கேள்வி இருபத்தி ஒன்பது, அண்ணல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? அண்ணல் என அழைக்கப்பட்டவர் காந்தியடிகள். இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். கேள்வி முப்பது, தமிழ் சிறுகதை மன்னன் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் சிறுகதை மன்னர் என அழைக்கப்பட்டவர் முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி புதுமை பித்தன். கேள்வி முப்பத்தி ஒன்று, நல்லாசிரியர் விருது பெற்றவர் யார்? இதில் இருக்கிற அந்த நாலு பேரில் நல்லாசிரியர் விருது பெற்றவர் முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி தணிகை உலகநாதன். முப்பத்தி ரெண்டு, பாரதி என்ற பட்டம் பெற்றவர் யார்? பாரதி என்ற பட்டம் பெற்றவர் முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சி சுப்பிரமணியம். கேள்வி முப்பத்தி மூன்று, நாகரிக கோமாளி என்ற பட்டம் பெற்றவர் யார்? நாகரிக கோமாளி என்ற பட்டம் பெற்றவர் முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி என் எஸ் கிருஷ்ணர். டி தான் கரெக்ட். கேள்வி முப்பத்தி நான்கு, தேசிய கவி என்ற பட்டம் பெற்றவர் யார்? தேசிய கவி என்ற பட்டம் பெற்றவர் முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதியார். கேள்வி முப்பத்தி ஐந்து, விகடகவி என்ற பட்டம் பெற்றவர் யார்? விகடகவி என்ற பட்டம் பெற்றவர் முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி தெனாலி ராமன்.
கேள்வி முப்பத்தி ஆறு, பாவேந்தர் என்ற பட்டம் பெற்றவர் யார்? பாவேந்தர் என்ற பட்டம் பெற்றவர் பாரதிதாசன். முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். கேள்வி முப்பத்தி ஏழு, அருந்தமிழ் செல்வி என்ற பட்டம் பெற்றவர் யார்? அருந்தமிழ் செல்வி என்ற பட்டம் பெற்றவர் முப்பத்தி ஏழுக்கான பதில் ஔவையார். சீதா கரெக்டு. கேள்வி முப்பத்தி எட்டு, விருத்தக்கவி என பட்டம் பெற்றவர் யார்? விருத்தக்கவி என்ற பட்டம் பெற்றவர் கம்பர். முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கம்பர். கேள்வி முப்பத்தி ஒன்பது, செக்கிழுத்த செம்மல் என்ற பட்டம் பெற்றவர் யார்? செக்கிழுத்த செம்மல் என்ற பட்டம் பெற்றவர் வ உ சிதம்பரனார். முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி வ உ சிதம்பரனார். கேள்வி நாற்பது, தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்டவர் நாற்பதுக்கான பதில் உ வே சாமிநாத ஐயர். பி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஒன்று, தமிழ் மாணவர் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் மாணவர் என அழைக்கப்பட்டவர் நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஜியு போப்பு. நாற்பத்தி ரெண்டு, திராவிட சிசு என அழைக்கப்பட்டவர் யார்? திராவிட சிசு என அழைக்கப்பட்டவர் நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். கேள்வி நாற்பத்தி மூன்று, தன்மான இயக்க தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? தன்மான இயக்க தந்தை என அழைக்கப்பட்டவர் நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஈவே ராமசாமி. கேள்வி நாற்பத்தி நான்கு, கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்பட்டவர் யார்? கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்பட்டவர் நாற்பத்தி நாலுக்கான பதில் option B H A Krishna Pillai. இதோட இன்னைக்கான objective type question with answers பார்த்துருக்கோம்.